வேலவா வடி வேலவா வேலனாக வந்து நின்ற வேலவா ஓடிவா என்னை நாடிவா ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. What what டிகி டிகி டிகிடி boat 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 அப்படி வேலவா. ஏ முத்துரத்தினமே முருகையா முருகை முழுமதி தந்தவரே முத்துரத்தினமே முழுமதி தந்தவரே வினைகளை தீர்ப்பவரே வேலையா எங்கள் முருகையா வள்ளி மன வாழன் பெற்ற முருகையா. What what டிகி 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 வேலவா what what அப்படி சின்னஞ்சிறு பாலகனே ஓடிவா ஆடி சிங்கார வேலுடனே ஓடிவா சின்னஞ்சிறு பாலகனே ஓடிவா சிங்கார வேலுடனே ஆடிவா சிந்தையிலே வாடுகிறேன் முருகையா என் வேலையா செல்வமுத்து குமரையா முருகையா. What what அப்படி அரோகரா திகி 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 என் வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு குமர குருபரனே வெற்றி வேல் குமர குருபரனே வெற்றி வேல் கொண்டனைந்தேன் மால் மருகா. What what boat boat அப்படி அமர சிறைகள் எல்லாம் அறுத்தவா ஆறு சேடை வேல்முறை வெங்கை மரமாக முளைத்தோ வேலாயுதம் கதை கூட வினைகள் துன்பம் அணுகிடா எனக்கு வினைகள் துன்பம் அணுகிடா வெற்றி வேலோனே அருள் புரிவா. தகுதி திகி திகி திகினே அம்மா மலையரசின் திருமகளே வான்மையில்லை அன்பிகாய் செந்திக்கோ தேவியா நீ சீரையடங்க வாழ்மையே என் தாயம் அந்தி பூ கொண்டவ எனக்கு மாகாளி வரம் தரு கும்ப நல்ல தலையலை கோபாலன் தங்கையா நீ பம்ப நல்ல தலையலை உச்சி மாளின் தங்கையா உன்னை போல முப்புடா இந்த உலகத்தில பார்த்தது நான் பாண்டுகிற பாலகி நெஞ்சு நேர்ந்து நாவுடே நினைவு தடுமாறும் வேலையே நெஞ்சில்லையோ என்னுடைய நாவில்லை நினைவு தர முப்புடாடி. What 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 அடி நாங்கள் அம்மனோட கதைகள் வா அரணானே அருள்புரி சக்தி அவள் கதைகள் வார் ஆடி சங்கரனே அருள்புரி அட்டமக காளியர் அக்க தங்க எட்டு பேர் எட்டு பேரின் பெரியவள் அம்மையான முப்புடா நான் உன்னுடைய புகழை அந்த புகழை பா புகழ் எனக்கு முப்புடாரி. திகி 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 what what அப்படி what what. அட்டமக காளியர்கள் அக்கா தங்கை எட்டு பேர்கள்
ஆ, எட்டு பேர்களும்.
எட்டு பேர்களிலே பெரியவள் என் தாயான முப்புடாதி அம்பிகையானவள்.
ஆமா, அம்பிகையானவள்.
கருமாரி உருமாறி சடமாரி பூமாரி
ஆமா, காந்தாரி கனகதுர்க்கை.
அக்காடங்கை எட்டு பேர்களும் முப்புரம் கோட்டையிலே என் தாயான முப்புடாதி அம்பிகையானவள் முத்துக்கோட்டை முதல் கோட்டை போடுகிறார்.
ஆமா, சரி. ஆமா, எப்படி?
அப்படி முதல் கோட்டை போட்டு என் அம்மையான முப்புடாதி அம்பிகையானவள்
ஆமா, ஆனவள்.
அவளோ மண்ணால கோட்டை போட்டு மண்ணால கோட்டை போட்டு மலை வைடா கரையுமே தங்கத்தா கோட்டை போட்டு தனடித்த அழகுவன் வெண்கலத்தால் கோட்டை போட்டு வெயிலடித்த அழகுவன் தாயான முப்புடாதி காஞ்சிபுர செங்கலை கைப்பிடிய வாங்கி பணத்துக்கு பத்து சங் பவுசுடனே வாங்கி வந்து ஈய கோட்டை எதல ஈய கோட்டை எதல ஏழு சுட்டு கோட்டை போட்டா.
புரிஞ்சுக்கோங்க.
What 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 தக்கிட்ட தக்கிட்ட. காஞ்சிபுர செங்கலை முப்புடாதி அம்பிகை காளியர்கள் எட்டு பேர் ஒன்றாம் படித்தளம் ஓலை புசாவடி இரண்டாம் படித்தளம் ரெட்னகிரி மேடை மூன்றாம் படித்தளம் முத்து வர்ண ஜாவடி நாலாம் படித்தளம் நடகுட தண்டிய ஐந்தாம் படித்தளம் அரக்கு வைத்த ஜாவடி ஆறாம் படித்தளம் அலங்கார ஏழாம் படித்தளம் எறும்பு ஏறா எட்டாம் படித்தளம் ரெட்னகிரி மேடை ஒன்பதாம் படித்தளம் முப்புடாதி அம்பிகை ஓலை புசாவடி பத்தாம் படித்தளம் பத்தாம் படித்தளம் பளிங்கேற மேடைகளோ கோட்டை சுட்டி நான்கு வைத்தோ கொக்கு தலை செய்து வைத்தோ பட்டு சுட்டு கோட்டை போட்டா வசத்தலை இளங்கரி அம்மையான முப்புடார் ஏழு சுட்டு கோட்டை எருமத்தலை பொன்னால் கோபுரம் பொன்னால தங்கத்தாலே பாட் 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 தக்கிட்ட தக்கிட்ட தக்கிட்ட. பொன்னால் கோபுரம்மா தங்கத்தால் கொடி மரங்கள்.
அம்மா ஆமம்மா
என் அம்மையான முப்புடாதி அம்பிகையானவள் காளியர்கள் எட்டு பேர்களுமே கோட்டை போட்டு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆனவள் சரி.
அப்படி கோட்டை வளரும் போது பகவானுக்கு சக்தி குறைகிறது.
வளர்கிற போது ஒரு நாளைக்கு ஒரு நாள்.
அப்ப பகவானுக்கு சக்தி கொடுப்பதற்கு அமரதேம முனிவர்கள் எல்லாம் வருகிறார்கள்.
ஆமா. சரி.
முப்புறம் பாதையாக மாறும்போது முப்புடாதி அம்மாளுக்கு கோபம் வருகிறது.
வருகிற போது சரி.
படுகலிங்க இங்கீர் பரமசிவன் என்கீர் குருலிங்க என்கீர் உனக்கு குரு பர்றேனு என்கீர் சிவலிங்க என்கீர் சிவலிங்கம் என்கீர் ஏடா அரங்கே இருக்கிறா. What what
ஓ
what what தக தக தக. இவ வாழ்குணத்தை விழுங்குவா, பள்ளத்தில அடிப்பா, மோர் குடத்தை விழுங்குவா. என் அம்மையான முப்புடா முகமதில அடிப்பா, தயிர் குணத்தை பிடுங்குவாளா, தலையதிலே அடிப்பாளா.
ஆமோ ஆமம்மா ஓடு ஓடம்மா
தாயான முப்புடாதி காளியர்கள் எட்டு பேர்கள் குடத்தில் உள்ள வாய்விலே குடத்தில் உள்ள வாய்விலே தேவக்கள் கழுத்தில் கொடுத்து கட்டுவாளா.
ஏ ஆமோ ஆமம்மா சொல்லி சொல்லம்மா
What what ரை ரை ரை. அடி மேல அடி அடித்து அவமானமா பேசுகிறார்.
ஆமா ஆமா, பொறுக்காமல்.
அடித்து அடி பொறுக்காமல் அடிக்கிற அடியை கூட தாங்கலையா, ஆனா பேசுகிற பேச்ச தாங்க முடியுமா?
சரி, தாங்க முடியாது, தாங்க அடிச்ச அடிய முடியாது. கூடிய தாங்கல, அவமானமா பேசினா தாங்க முடியுமா? மோட்டில கைத்த போட்டணும், மானம் போச்சுன்னா இருக்கப்படாது.
தீ தீனால் சுட்ட பூணு உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டபடு.
ஆ
சாலமன் பாப்பையா சொன்னது.
தீனால சுட்ட புண்ண வச்சு என்ன மருந்து போட்டு ஆக்கிடலாம்.
ஆமா ஆமா,
வாக்குல ஒரு சொல்லி சொல்லிட்டேன்னு வைங்க,
சரி,
சொன்னா சொன்னதை அழிக்க முடியாது.
பிற விடியுமில்ல ஊருக்கு போயிடணும்.
ஆமா,
உலகத்திலே பயங்கரமான ஆயுதமே இந்த நாக்கு தான்.
பிறகு எலும்பு இல்லாதது என்ன?
அதானே பார்த்தால் இருக்கக்கூடிய அந்த மூவர்கள் முனிவர்கள் ஆண்டவன் இடத்திலே சொன்ன போது ஈசன் பகவானோ பார்த்தார்.
ஆமோய். சரி, பாக்காரு.
முப்புடாதி அம்பிகையானவளுக்கு லிங்கத்தை நம்ம வாங்க வேண்டும்.
அம்மா சரி வாமா
கண்ணன் வருந்தார், ஏகாம்பரமான வம்பு விளையாட்டுகள் செய்தார்.
செய்தார்.
அம்மா முப்புடாதி, காளியர்கள் எட்டு பேர்களே லிங்கத்தை எடுங்க, சமுத்திர கொண்டு வந்து போடுங்க என்று சொன்ன போது தாயான முப்புடாதி அம்பிகையானவள் காளியர்கள் எட்டு பேர்களும் லிங்கத்தை எடுத்தா சமுத்திரத்துல கொண்டு வந்து போட்டா.
என்னங்க? ஆமா அப்படி. ஆமோய். அம்பிகையானவள் எட்டு பேர்களும் போட்டுட்டா போட்டுட்டா.
ஆனா குருலிங்கம் சிவலிங்கம் நம்ம வயிறு இருக்கு, அதாவது வற்றாத சமுத்திரம்.
சரி, ஆமா வயிறு சமுத்திரம் அதுதான்.
அந்த சமுத்திரம் கூட வற்றும் ஐயா,
எவ்வளவு ஊத்துனாலும் நிறைய மாட்டாங்க.
ஆனா இந்த சமுத்திரம் நிறையவே நிறையாது
யாரும் ஊத்தி ஊத்தி தான் பார்க்க கூட்டிட்டு போய் நிறைய மாட்டாங்க.
என்ற குருலிங்கம் சிவலிங்கத்தை எடுத்து வாயில போட்டு விழுங்கிட்டா முப்புடாதி.
ஆமா சரி.
சிரசு மூன்று வந்தது என் அம்மாள் முப்புடாதி அம்மாளுக்கு.
ஓ
சிரசு மூன்று வந்த போது ஏற்கனவே இருந்தது ஒரு முகம், முப்புடாதி அம்மாளுக்கு ரெண்டு சிரசு.
ஆமா சரி. அதுக்கப்புறம் தான் மூணு சரசு.
ஆமா, பாண்டவன் பகவானிடத்திலே மூன்று சிரசு வந்த போது வந்து பார்த்தா கண்ணன் கோபால கண்ணனும் மச்ச சர்வம் கண்டார்.
சரி. ஆ அமர்ச்சி அமர்ச்சி. ஆ சரி.
சமுத்திரத்தில் பாய்ந்தார், லிங்கத்தை எடுத்தார், பகவான் கையிலே கொடுத்தார்.
வாய்ந்தார். ஆ கொடுத்தார்.
அம்மா ஏ முப்புடாதி, உங்களுக்கு கோட்டையை எரியும் அம்மா என்று கண்ணன் சாபம் கொடுக்க பார்த்த நாயக்கண்ணன் கோபாலக்கண்ணன் அரிசிரிக்கு சிவன் சினக்கு அழியாத அந்த காளி கோட்டையானது எரியாத காளி கோட்டை எரியுதைய தீப்பிடித்து
என்னங்க? ஆமோய். சரி. எனக்கு ஆனது
முடிது
மண்டபமும் இடியுடையா மதிச பேரும் சாயுடையா கோட்டை இடியுடையா கொடிமரமும் சாயுதையா அம்மையான முப்புடாதி சிரசு மூன்று வேகாம ஆதாளி போடுதாளே பகவானோட இடமதியிலே உருட்டி விழிப்பாளா ஏ வீர பல்லு விரிசடையோ ஆங்கார சுரபத்தோடே எனக்கு ஏன் சிரசு மூன்று வேகல.
ஐயோ ஐயா ஓட்டை எரியுதையா ஏ கொடிமரை உன் ஆயுதையா அம்மையான முப்போடாது மூணு வேகாமா ஆறாறு போடுதாரா அவனோட இடமதில மூலிப்பாரா வீரப்பெல்லாம் விருதடையா அங்காரா சுருவத்தோடு. ஆமா ஆமா.
வேகல வேகல.
அம்மா முப்புடாதி மகிழனை நீ வடை முடித்த உனக்கு நான் உயிரை தாரேம்மா.
ஏ முப்படாதி. ஆமா. சரி.
ஏன் உயிரை தாரேன்.
ஆ போட் போட்.
வேணுமா?
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
ஆட்டும் என்று சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமான் எட்டு பேர்களுக்கும் உயிரை கொடுத்தார்.
ஆமா. அப்படி.
என் தாயான முப்புடாதி அம்பிகையானவள் பத்திரகாளி சொரூபம் கொண்டு பதினெட்டு ஆயிரத்தை கையில வாங்கி ஆதாளி போட்டு வருகின்றார்.
ஆமா. துருவம் கொண்டு கையில வாங்கி.
இப்பொழுது கண்டமலத்தைச் சேர்ந்த.